பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே தியானிக்கும்படியாக அப்போஸ்தலர் பனிரெண்டாம் அதிகாரம் ஐந்திலிருந்து பத்து வரை வாசிக்கிறேன், கேளுங்கள். அப்படியே பேதுரு சிறைச்சாலையிலே காக்கப்பட்டிருக்கையில் சபையார் அவனுக்காக தேவனை நோக்கி ஊக்கத்தோடு ஜெபம் பண்ணினார்கள். ஏரோது அவனை வெளியே கொண்டு வரும்படி குறித்திருந்த நாளுக்கு முந்தின நாள் ராத்திரியிலே பேதுரு இரண்டு சங்கிலிகளிலாலே கட்டப்பட்டு இரண்டு சேவகர் நடுவே நித்திரை பண்ணி கொண்டிருந்தான். காவல்காரரும் கதவுக்கு முன்னிருந்து சிறைச்சாலையை காத்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது கர்த்தருடைய தூதன் அங்கே வந்து நின்றான். அறையிலே வெளிச்சம் பிரகாசித்தது. அவன் பேதுருவை விலாவிலே தட்டி, சீக்கிரம் எழுந்திரு என்று அவனை எழுப்பினான். உடனே சங்கிலிகள் அவன் கைகளிலிருந்து விழுந்தது. தூதன் அவனை நோக்கி, உன் அரையை கட்டி உன் பாதரட்சைகளை தொடுத்துக்கொள் என்றான். அவன் அந்தப்படியே செய்தான். தூதன் பின்னும் அவனை நோக்கி, உன் வஸ்திரத்தை போர்த்து கொண்டு என் பின்னே வா என்றான். அந்தப்படியே அவன் புறப்பட்டு அவனுக்கு பின் சென்று தூதனால் செய்யப்பட்டது மெய்யென்று அறியாமல் தான் ஒரு தரிசனம் காண்கிறதாக நினைத்தான். அவர்கள் முதலாம் காவலையும் இரண்டாம் காவலையும் கடந்து நகரத்திற்கு போகிற இருப்பு கதவண்டையிலே வந்தபோது அது தானாய் அவர்களுக்கு திறவுண்டது. அதன் வழியாய் அவர்கள் புறப்பட்டு ஒரு வீதி நடுக நடந்து போனார்கள். உடனே தூதன் அவனை விட்டு போய்விட்டான். ஹல்லேலூயா. பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே வாசிக்கப்பட்ட பகுதி எல்லோரும் மிகவும் அறிந்த பகுதி. அதாவது ஏரோது ராஜா பேதுருவை கொலை செய்யும்படியாக அவனை சிறைச்சாலையிலே போடுவித்தான். அப்பொழுது சபையார் ஊக்கமாக அவனுக்காக ஜெபம் பண்ணினார்கள். அப்படி ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பி அவனை விடுவிக்கிற இந்த காரியத்தை குறித்து நாம் இப்பொழுது பார்த்தோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் சபையாக ஊக்கத்தோடு ஜெபிக்கும் பொழுது, அதாவது ஆவியிலே நிரம்பி ஜெபிக்கும் பொழுது, ஆவிக்குரிய தளமும் பூமிக்குரிய தளமும் ஒன்றாக இணைகிறதை பார்க்க முடியும். பூமிக்குரிய தளத்திலிருந்து மட்டும் நாம் ஜெபித்து கொண்டே இருப்போமானால் கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்ப முடியாது. ஆவிக்குரிய தளத்திற்கு சென்று நாம் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்ப முடியும்.
இப்பொழுது பேதுருவுக்காக இவர்கள் ஆவியிலே நிரம்பி ஜெபிக்கிற வேளையிலே அந்த ஆவிக்குரிய தளமானது இறங்கி வந்து பூமிக்குரிய தளத்தோடு இணைந்து கொண்டது என்று நாம் பார்க்கிறோம். தேவதூதன் அந்த இடத்திலே வந்து நின்றான் என்பதை பார்க்கிறோம். அவன் பேதுருடைய விலாவிலே தட்டி அவனை எழுப்பி அவனோடு கூட பேசினான் என்பதை பார்க்கிறோம். ஆவிக்குரிய உலகம், ஆவிக்குரிய தளம் இப்பொழுது பூமியின் தளத்தோடு இணைந்து கொண்டதை இந்த இடத்திலே நாம் பார்க்க முடியும். அது அப்படியே இறங்கி வந்து பூமியில் உள்ள அந்த தளத்தோடு அது இணைந்து கொண்டதை நாம் பார்க்க முடியும். காவல் காக்கிறவர்கள் காத்து கொண்டுதான் இருந்தார்கள். ஆனால் அவர்கள் வந்த தூதனை பார்க்கவில்லை. பேதுரு தட்டி எழுப்பப்படுவதை அவர்கள் பார்க்கவில்லை. அவன் கைகளிலிருந்து சங்கிலிகள் கழன்று விழுகிறதை அவர்கள் பார்க்கவில்லை. அவன் அரையை கட்டிக்கொண்டு எழுந்து முதலாம் காவலையும் இரண்டாம் காவலையும் மூன்றாம் காவலையும் கடந்து அவன் வீதிக்கு போகிறதையும் அவர்கள் பார்க்கவில்லை. இந்த பூமிக்குரிய தளத்திலே அவர்கள்தான் அவர்கள் காத்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அவர்கள் கண்களுக்கு எல்லாம் எப் எப்படி இருந்ததோ அப்படியே இருக்கிறதாக அவர்கள் பார்த்து கொண்டே இருந்தார்கள். ஆனால் ஆவிக்குரிய தளமானது பூமியுடைய தளத்தோடு வந்து இணைந்தபடியினாலே எல்லா காரியங்களும் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஏதுவாய் மாறிவிட்டது என்பதை அவர்கள் அறியாமல் நின்று கொண்டிருந்தார்கள். அவன் பேதுரு வீதிக்கு வந்து தப்புவிக்கப்பட்ட பிறகு மறுநாள் அவர்கள் பேதுருவை தேடி போய் பார்க்கும் பொழுது அங்கே அவனை பார்க்கவில்லை என்பதை பார்க்கிறோம். அதாவது ஆவிக்குரிய உலகத்திலே நடந்த, ஆவிக்குரிய தளத்திலே நடந்த எல்லா காரியங்களும் அந்த காரியம் நிறைவேறும் வரைக்கும் பூமிக்குரிய தளத்திலே இருக்கிறவர்களுக்கு மறைக்கப்பட்டு இருந்தது. அந்த மறைவின் நிமித்தமாக அவர்கள் எதையுமே உணராதவர்களாக இருந்தார்கள். அவன் தப்பி போன பிறகு அவர்கள் போய் பேதுருவை தேடும் பொழுது பேதுருவை அங்கே காணவில்லை என்று பார்க்கிறோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் இதுபோல ஆவிக்குரிய தளமும் பூமிக்குரிய தளமும் இணையும்படியாக நம்முடைய ஜெபங்கள் இருக்குமானால், பரிசுத்த ஆவியிலே நிரம்பி நாம் ஜெபிப்போமானால், பரலோகத்தின் தேவன் பரலோகத்துடைய ஆவிக்குரிய தளத்தை நமக்கென்று வைத்து வைத்திருக்கிற விசேஷமான ஆவிக்குரிய தளங்களை அவர் நம்முடைய பூமிக்குரிய தளங்களோடு இணையும்படியாக அவர் உத்தரவு கொடுப்பார், அனுமதி கொடுப்பார். அதன் நிமித்தமாக நாம் எந்தெந்த காரியங்களிலிருந்தெல்லாம் விடுவிக்கப்பட வேண்டுமோ, நம்முடைய குடும்பம் விடுவிக்கப்பட வேண்டுமோ, நம்முடைய சொந்தங்கள் விடுவிக்கப்பட வேண்டுமோ, நம்முடைய சபை விடுவிக்கப்பட வேண்டுமோ, நம்முடைய தேசம் விடுவிக்கப்பட வேண்டுமோ, எல்லா காரியத்திலும் ஒரு விடுதலையை பார்க்க முடியும். ஆவிக்குரிய தளங்கள் எப்பொழுதும் செயல்பட்டு கொண்டே இருக்கின்றன. இந்த பூமியிலே வாழ்கிற நாமும் செயல்பட்டு கொண்டே இருக்கிறோம். நமக்கு எதிராக சத்துருவானவன் இந்த பூமியிலே காரியங்களை நடப்பிக்கும் பொழுது ஆவிக்குரிய உலகம் பதபதைத்து கொண்டு நிற்கிறது, உதவி செய்ய வாஞ்சியாய் நிற்கிறது. நாம் ஆவியிலே நிரம்பி ஜெபிக்காதபடியினாலே ஆவிக்குரிய தளத்திலிருந்து கர்த்தர் நமக்கு தர விரும்புகிற அந்த உதவியை பெற்றுக்கொள்ள முடியாமல் நாம் இருந்து விடுகிறோம். அதனால் சத்துருவானவன் இந்த பூமியிலே நம்மை எளிதாக வெற்றி கொண்டு அவன் நம்மை கொல்லவும் அழிக்கவும் திருடவும் வந்தான் என்று எழுதப்பட்டிருக்கிறபடியே அவனுடைய காரியங்களை செய்து கொண்டு போய்கொண்டே இருக்கிறான். எனவே பிரியமானவர்களே, இந்த நாள் முதல் நாம் ஆவியிலே நிரம்பி ஜெபிப்போம். தனிப்பட்ட முறையிலும் ஜெபிப்போம். பரிசுத்த ஆவியிலே நிரம்பி ஜெபிப்போம். சபையாக இருக்கும்போதும் ஆவியிலே நிரம்பி ஜெபிப்போம். அப்படி ஜெபிக்கும் பொழுது ஆவிக்குரிய தளங்கள் பூமிக்குரிய தளங்களோடு இணைய முடியும். அப்படி இணையும் பொழுது கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். எனவே பிரியமானவர்களே, இன்று முதல் ஆவியிலே நிரம்பி ஜெபிப்போம். ஆவிக்குரிய தளங்கள் பூமிக்குரிய தளங்களோடு இணையும்படியாக ஆவிக்குரிய தளத்திலே இருக்கக்கூடிய தூதர்களும் பரிசுத்தவான்களும் நமக்காக பெரிய காரியங்களை செய்யும்படியாக நாம் ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிப்போம். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன்.